வேறு ஐந்து விராட் கோலி திரைப்படம் பார்த்து வந்த ஒரு பயணியின் சந்தேகப்பட்ட பெங்களூரில் உள்ள புகழ்பெற்ற விவசாய காய்கறி
இங்கே பாருங்கள், தக்காளி வந்து எப்படி வந்து கொதிச்சிட்ருக்குன்னு நல்லா வெந்து எண்ணெய்லாம் ஃபுல்லாக கக்கி வெளியே வந்துடுற அளவுக்கு கொட்ட பண்ணணும். இது டூ டு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிரும் இது பண்ணுறதுக்கு. அதனால் இது நமக்கு சிம்மில் போட்டு அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம டைமண்ட் கட்ஸ்க்கு ரெடி பண்ணி அது வச்சுருக்கோம்ல, மாவு அளந்து வச்சுருக்கோம்ல, அது பண்ணலாம். ஓகேவா? இப்போது டைமண்ட் கட்ஸ்க்கு மைதா மாவில் கொஞ்சம் சோடா உப்பு, அரை ஸ்பூன் சோடாப்பு, லைட்டாக உப்பு. இந்த டம்ளருக்கு ரெண் ரெண்டரை டம்ளர் மாவு போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் ஃபுல்லாக நாட்டு சக்கரை போட்டு இதை கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் இருந்துச்சுன்னா நான் ஈஸியாக இருக்கும். என்கிட்ட ப்ரௌன் சுகர் வந்து இல்லாதனால நாட்டு சக்கரை தான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை தான் ஊற்றி இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். இந்த நாட்டு சர்க்கரைக்கு வந்து ஒரு டம்ளருக்கு வந்து அரை டம்ளர் அரை டம்ளர் தண்ணி வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு கொஞ்சம் மாவு இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டு இன்னும் கொஞ்சம் டைட் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பிசைஞ்சாச்சு. இனிமேல் வந்து இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து அப்புறம் வந்தால் சுட்டு எடுக்கலாம். அதை இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்கு இப்போ வந்து அந்த தக்காளி போய் பார்க்கலாம். தக்காளி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. தக்காளி நல்லா வெந்துகிட்டே இருக்குது. இது இன்னும் ரொம்ப லேட்டாகும். இது வந்து பொறுமையாக தான் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வெந்து நல்லா தண்ணிலாம் போ போய் ஃபுல்லாக நல்லா வந்து எண்ணெய் கக்கிற வள கரைக்கும் ஊறுகாய் மாதிரி ஊறுகாய் மாதிரி பண்ணிடணும். அப்போ தான் இது வந்து ஒரு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போய் கெட்டு போகாது. பாட்டில் அடைச்சி நம்ம வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இது வந்து அடி பிடிக்காத அளவு, அடி பிடிக்காதன்னு பார்த்துக்கணும். ஏன்னா கடைசி போக போக வந்து ரொம்ப கட்டியாகும்போது கிண்டி இது கிண்டிக்கிட்டு பக்கத்துலேயே நிற்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். எண்ணெய் கக்குற வரைக்கும் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும், பால்கோவா கிண்டுற மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ தக்காளி போட்டோம், எல்லாம் அடியில் போயிட்டு கம்மியாயிட்டு ஊறுகாய் மாதிரி கட்டி ஆயிட்டு. நமக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறமோ அதுக்கு தப்பில் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இனிமேல் இதை வந்து இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டு பாட்டிலில் நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம இனிமேல் அடுத்து வந்து நம்ம வந்து இது பண்ண ஆரம்பிக்கலாம். அது என்னது, டைமண்ட் கட்ஸ் போட ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ம் ஓகே. இப்போ நம்ம ஆயில் காய வச்சாச்சு. அடுத்து வந்து இது இந்த இது உருட்டி வச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து டைமண்ட் கட்ஸ் மாதிரி இப்படி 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 நேரே நேரையும் இப்படியே கட் பண்ணலாம். இல்லைனா உங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அழகாக சூப்பராக பண்ணி கொடுக்கணும், டிசைனை பண்ணி பிஸ்கட் மாதிரி பண்ணி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பிஸ்கட் பிஸ்கட்டாக அப்படி எடுக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் காஞ்சான்னு பார்க்கலாம். காஞ்சிட்டு இனிமேல் எல்லாத்தையும் இந்த மாதிரி இதை வந்து போட்டு போட்டு ஃபுல்லாக அதை இதை வந்து இப்படி இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு கட கடன்னு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுட்டு இந்த மாதிரி பொரிச்சிட்டு அப்புறம் பெரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு தான் விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு இது மட்டும் ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக அந்த வீடியோ முடிக்கிறதுக்காக போடுறேன். இதே மாதிரி தான் ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு எடுக்கணும். ஓகேவா? இந்த கட் பண்ண பீசஸை அப்படியே போட்டு அப்படியே எடுக்கிறேன். அது ஒரு டிசைனாக. இது வந்து ஆறின பிறகு மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் வந்து சிம்மில் வச்சே பண்ணணும். ஆனால் டேஸ்ட் அது டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு அந்த அந்த அளவுக்கு கரெக்டாக பொரிக்கணும். கலர் இந்த அளவு வந்தால் கலர் வந்தால் போதும். பார்த்தீங்களா எப்படி மொறு மொறுன்னு இருக்கா? சாப்பிட்டு பார்த்தலாமா? நான் ஆறிட்டுனா நல்லா கரெக்டாக வரும். நல்லா பாருங்க, இப்போவே நல்லா சூப்பராக இருக்குது. இது இந்த மாதிரி இதை மாதிரி சூப்பராக எடுக்கணும். அவ்வளோதான்.
இந்த மாதிரி டைமண்ட் கட்ஸ் மாதிரி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், குயிக்காக வேலை முடிஞ்சிடும். கட கட கடன்னு வெட்டி கடகடான்னு ஒரு பாத்திரத்தில் இருந்து அப்படியே கொட்டி, ஒன்று ஒன்றா போட வேண்டாம், அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிட்டு அப்படியே. ஆனால் சிம்மில் மட்டும் வச்சு பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சி டேஸ்ட் வந்து அப்புறம் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் இப்போ சிம்மில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், சிம்மில் இருக்கான்னு பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த கலர் வந்தோடனே எடுத்துடணும். ஓகேவா? சிம்லேயே வச்சு பண்ணணும், அப்போ தான் கரியாது, உள்ளேயும் நல்லா வேகும், அப்போ தான் மொறுமொறுன்னு வரும். பாருங்கள், இது வந்து இப்போ ஆறுனா தான் நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ ஆறுனதை ஒன்று உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்கா, எப்படி உடையுது பாருங்கள், முறுக்கு முறுக்குன்னு எப்படி இருக்குது. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எந்த டிசைனாலும் நமக்கு செஞ்சு நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். ஓகே, பாய். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக பண்ணியிருக்கேன்னா, இது முடிஞ்சிட்டு இனிமேல் வந்து இதில் வந்து பாட்டிலில் வந்து பேக் பண்ணணும். டைமண்ட் கட்ஸு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே சவுண்டு வருதா, மொறு மொறுன்னு சவுண்டு வருதா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சவுண்டு வருதா? ம் இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Keep supporting. வாசனை தூக்குது அப்பா.